திருமகள் தேடி வந்தாள் பகுதி முப்பத்தி ஐந்து. இந்த பொண்ணுக்கும் இந்த மாப்பிள்ளைக்கும் ஜாதகம் சுத்தமாக ஒத்தே வரலை. மனப்பொருத்தமே இல்லாத இந்த ஜாதகத்தை கொண்டு வந்து எங்கிட்ட கொடுத்து பார்க்க சொல்கிறீங்களே. எத்தனை எத்தனை ஜோசியர்கிட்ட போனாலும் சரி, எத்தனை ஜாதகம் பார்க்குறவங்க கிட்ட கொண்டு போனாலும் சரி, இந்த ரெண்டு பேருடைய ஜாதகமும் ஒன்று சேர முடியாது. அப்படிங்கிறத விட ஒன்று சேரக்கூடாது. நாட்டார் ஜாதகத்தை பார்த்து கொண்டே சொல்லி கொண்டிருக்கிறார். அதிர்ச்சியில் உறைந்தபடி அமர்ந்திருக்கிறார்கள் ராஜாங்கமும் அவரது மனைவி மணிமேகலையும். ஐயா, இதை நான் சொல்லலை, உங்கள் பையனுடைய கட்டம் சொல்லுது. அப்போது மணிமேகலை ஜோசியக்காரரிடம், ஐயா, என் புள்ள அந்த பொண்ணை தாங்க கட்டிக்குவேன்னு மன உறுதியாக இருக்கிறான். இப்போ பார்த்து நீங்கள் ரெண்டு பேருக்குமே பொருத்தம் இல்லைன்னு சொன்ன என் புள்ள அப்படியே உடஞ்சி போயிடுவாங்க. ஏம்மா, உன் புள்ள உடஞ்சி போயிடுவான், எங்கள் மனசுக்கு கஷ்டமாக இருக்கும், கல்யாண வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டோம், இதெல்லாம் சொல்லக்கூடாது. அப்போது மறுபடியும் மணிமேகலை, ஐயா, என் புள்ள ஒரு வேளை இந்த நீலவேணிங்கிற பொண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருந்தா கூட செட் ஆகாதுங்களா? ஏம்மா, காதலிச்சு கல்யாணம் பண்ணுறது அப்படிங்கிறது கூட ரெண்டு பேருடைய ஜாதகமும் ஒத்து போனால் தானே நடக்கும். ஆ, பொருத்தம் இல்லாட்டினா ரெண்டு பேருக்குள்ள காதலே வராது. அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஐயா, கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்கள் என்று மணிமேகலை சொன்னவுடன் ராஜாங்கம் மனைவியை முறைத்தார். அப்போது நாட்டார் ராஜாங்கத்திட்ட, ஐயா ஐயா இருங்க, அவங்களே முறைக்கிறீங்க? பிள்ளைக்கு பிடிச்சமான ஒரு விஷயம் நடக்கணும்னு அம்மாவா அவங்க ஆசைப்பட்றாங்க, அதில் என்ன தப்பு இருக்குது? அதனால தான் அவங்க என்கிட்ட அப்படி கேட்குறாங்க. அம்மா, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிங்க. அந்த காலத்திலேயே, அதாவது முப்பது வருஷத்துக்கு முன்னால் சொல்கிறேன், ஜாதக கட்டத்தை சரியாக கணிச்சு நான் வாக்கு புலிதமாக சொல்கிற காரணத்தினால தான் மைன்ஸில் சென்ட்ரல் கவர்மெண்ட் உத்தியோகம் பார்த்துட்டு இருந்த நானும் அதை கேன்சல் பண்ணிவிட்டு இந்த ஜாதகம் பார்க்குற வேலைக்கு வந்திருக்கேன். ஏதோ நீங்கள் ஒரு ஜாதகத்தை கொடுத்தீங்க, நான் ஒரு கணக்கு பார்த்தேன் அப்படிலாம் இல்லை. இதோ அங்கே உட்காந்துட்டு கணக்கு பார்த்துட்டு இருக்காரே மூர்த்தி, முப்பது வருஷமாக எனக்கு உங்களை மாதிரி வரக்கூடிய ஜாதகங்களை கணிச்சு கணக்கு போட்டு சொல்லி கொடுத்துட்ருக்கிறத வேலையை பார்த்துட்ருக்காரு. அவருடைய கணக்கு இது வரைக்கும் தப்பாக போனதே இல்லை. அவர் என்னுடைய உதவியாளர் மட்டும் கிடையாது, ஆலோசனையே எனக்கு சொல்கிறவர். சரிங்களா? இப்போது கணிச்சு கிரகநிலை அடிப்படையில் கோள்கள் சஞ்சாரப்படி நடக்கிற தசா புத்தியை வச்சுக்கிட்டு தான் இந்த கணக்கு போடப்படுது. இந்த கணக்கு தப்பாது. ஐயா, ஜாதக பொருத்தம் இருக்குன்னு சொல்லி தானுங்க இந்த கல்யாணத்துக்கே நாங்கள் ஏற்பாடு பண்ண ஆரம்பித்தோம். இந்த பொண்ணோட ஜாதகம் பையனோட ஜாதகத்தோட பொருத்தமாக இருக்குன்னு உங்களுக்கு யார் சொன்னது? எந்த ஜோசியக்காரன் சொன்னா? அம்மா, ஏதாவது சின்னதாக ஒரு தடுங்கல் இருந்தால் பரிகாரம் பண்ணிட்டு கல்யாணத்தை வச்சுக்கலாம், தப்பு இல்லை.
பத்து பொருத்தமும் இருக்கணும்னு நானும் சொல்லலை. மிக முக்கியமாக ரெண்டு மூணு பொருத்தங்கள் இருக்குது. ஒரு புருஷனுக்கு பொண்டாட்டி கட்டுப்பட்டால் தான் அது வாழ்க்கை. பொண்டாட்டியை பார்த்த உடனே புருஷன் பெட்டிக்குள்ளே போய் அடங்கியிருந்தால் அது வாழ்க்கையே இல்லை. இந்த பொண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணின அடுத்த நிமிஷத்துலேருந்து உங்கள் பையன் உங்களுக்கு சொந்தம் இல்லை. அதிர்ச்சியாக ரெண்டு பேரும் பார்த்தார்கள். அந்த பொண்ணுக்கு மட்டும் இல்லை, அந்த குடும்பத்துக்கே கட்டுப்பட்டு மாமனார் மாமியாரோட வாரிசாக போயிடுவான். அப்படி போனாதான் இந்த ஜாதகம் தப்பிக்கும். அது மட்டும் இல்லை, அப்படி ஒரு வேலை அந்த குடும்பத்துக்கே சொந்தம் கொண்டாடிட்டு இவன் போனால் கூட அந்த குடும்பத்துக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய பகைமை உணர்ச்சிகளால் உங்கள் பையனையும் உங்களால் சமாளிக்க முடியாமல் போயிடுமே. இந்த பொண்ணோட ஜாதகத்தை எத்தனை நாளைக்கு முன்னால் நீங்கள் உங்கள் பையனுக்கு பொருத்தம் பார்த்தீங்க? ஒரு ஆறு மாதம் இருக்குங்கய்யா என்றார் ராஜாங்கம். ஐயா, இந்த ஆறு மாதத்தில் உங்களுக்கு நல்ல விஷயங்களை விட துர்பலன்கள் நிறைய நடந்திருக்கும்னு ஜாதகம் சொல்லுது. சொன்னவுடன் மனைவியை அர்த்தமாக பார்த்துவிட்டு பிறகு ஜோசியரை பார்த்து ஆமாம் என்பது போல தலையாட்டினார் ராஜாங்கம். கோர்ட்டு, கேஸு, போலீஸ் ஸ்டேஷன் இதையெல்லாம் நீங்கள் சந்திச்சிருப்பீங்களே? ஆமாங்கய்யா. வேறு வழி இல்லைம்மா, நீங்கள் சந்திச்சு தான் ஆகணும். இப்போ நீங்கள் சந்தித்தது கம்மி, இதுக்கு மேலே நீங்கள் சந்திக்க போகிறீங்க இல்லையா, அதுதான் அதிகம், அதுதான் ஹைலைட். ராஜாங்கமும் மனைவியும் ஒருவரை ஒருவர் அதிர்ச்சியாக பார்த்து கொண்டே இருந்தனர். ஐயா, இதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கா என்று மணிமேகலை கேட்டால், வழி இருக்கான்னா பரிகாரம் இருக்கான்னு கேட்குறீங்களா, இல்லை மாற்று சிந்தனை ஏதாவது இருக்கான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, பரிகாரம் உங்கள் குடும்பத்திலிருந்து ஒரு பிள்ளையை விட்டு கொடுக்கணும், இதுதான் பரிகாரம். ஆனால் சொன்னேனே, அந்த குடும்பத்தோட வாரிசாக அவன் புள்ள போயிடுவான். இப்போவே அவன் உன் புள்ள இல்லை, அந்த குடும்பத்தோட பிள்ளையத்தான் இருக்கான். முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க. அம்மா பயப்படாதீங்க, இந்த கல்யாணத்தை எவ்வளவு தள்ளி போட முடியுமோ தள்ளி போடுங்க, பிரச்சனை அதுவாக சரியாயிடும். மணிமேகலையும் ராஜாங்கமும் ஜாதகம் பார்ப்பவரையும் அந்த கணக்கு போடுபவரையுமே அர்த்தமாக பார்த்து கொண்டே இருந்தார்கள். நான் சொல்கிறது உங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல, தெளிவாக சொல்கிறேன். பொண்ணு வேண்டான்னு சொல்ல வேண்டாம். உங்கள் பையனுக்கு ஜாதகத்தில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, அதனால் அது சரியாகிறதுக்கு ஒரு ஆறு மாத காலத்துக்கு தாமதமாகும் அப்படின்னு பொண்ணு வீட்டில் தெளிவாக சொல்லிடுங்க. இந்த பொண்ணுடைய ஜாதகத்தை வச்சு பார்க்கும் பொழுது என்று சொல்லியபடியே நீலவேணியின் ஜாதகத்தை எடுத்து புரட்டி பார்த்தவர் அதனுடைய கட்டத்தை இரண்டு மூன்று முறை பார்த்துவிட்டு இவர்களை நிமிர்ந்து பார்த்தார். ஒன்றும் இல்லை, இப்போ நான் பொருத்தம் பார்க்கல, அந்த பொண்ணுடைய ஜாதகத்தை சும்மா புரட்டி பார்த்தேன், அவ்வளோதான். அம்மா, அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நல்ல தாய் தகப்பனுக்கு இந்த பொண்ணு உருவாகலை அப்படின்னு நான் சொல்லலை, கட்டம் சொல்லுது.
அம்மா அப்பா ரெண்டு பேருமே பிறரை வஞ்சித்து, பிறருடைய சொத்துக்களை அபகரித்து, பிறருடைய சந்தோஷத்தை சீர்குலைச்சி, தன்னுடைய சுயநலத்தை மட்டுமே யோசித்து முடிவெடுக்கக்கூடிய ஆட்களாக இருக்காங்கன்னு இந்த பொண்ணுடைய ஜாதகத்திலிருந்து எனக்கு தெரியுது. மணிமேகலை பயங்கர அதிர்ச்சியாக கணவனை பார்த்தார். இந்த ஆறு மாதம் நான் உங்களை தள்ளி போட சொல்கிறது இன்னொரு காரணம் இருக்குது. அந்த காரணத்தை இப்போ நான் சொல்ல முடியாது. ஏன்னா அதில் ரெண்டு வகையான மாற்றம் இருக்குது. ஒன்று, பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகலாம், அல்லது இதை விட போலீஸ், கோர்ட்டு கேஸு இப்படி அலையலாம். இல்லாட்டி எந்த பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக இந்த உலகத்தை விட்டே மேலே போயிடலாம். என்ன இவ்வளவு மோசமாக சொல்கிறேன்னு பார்க்காதீங்க. எண்ணங்கள் தான் சில நேரம் கட்டங்களை மாற்றுது. நம்மளுடைய சிந்தனை நல்ல சிந்தனை அமையும் பொழுது காலப்போக்கில் நம்மளுடைய ஜாதக பலன்களும் மாறும். இது கண்கூடான உண்மை. எத்தனையோ கொள்ளைக்காரர்கள், எத்தனையோ கொலைகாரர்கள் மிகப்பெரிய மகான்களாகவும் மிகப்பெரிய அரசியல்வாதிகளாகவும் மிகப்பெரிய தொழிலதிபர்களாகவும் மாறி இருக்காங்கங்கிறது உண்மை. ஆனால் எத்தனையோ அரசியல்வாதிகள், எத்தனையோ மகான்கள், எத்தனையோ தொழிலதிபர்கள் தங்களுடைய வாழ்நாளிலேயே சிந்தனைகள் மாறுபாட்டால், குளறுபடியான மனநிலையினால், பேராசையால் கடைசி வரைக்கும் அவமானப்பட்டு மக்களால் புறக்கணிக்கப்பட்டு இது வரைக்கும் இருந்த பேரு புகழ் எல்லாமே தன்னை விட்டு போய் ஜெயில் வாசமெல்லாம் அனுபவித்து திடீர்னு ஒரே நாள் இரவில் மக்களுடைய ஒட்டுமொத்த மதிப்பையும் இழந்தவங்களும் உண்டு. இதையெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, மனித மனநிலை எப்போ வேணாலும் மாறும். மாறும் பொழுது கட்டங்களும் மாறும். இந்த பொண்ணுடைய அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஏதாவது ஒரு கோயில் குளம்னு புண்ணிய ஸ்தலங்களாக போய் இந்த ஆறு மாத காலமும் தங்களை மாற்றிக்கிட்டா அது ஒரு வகையான பரிகாரம். உங்கள் பையன் அந்த பொண்ணைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா இருக்கிற சிவஸ்தலங்கள் எல்லாத்துக்கும் உங்கள் பையனையே அவங்க மாமனார் மாமியார் ரெண்டு பேரையுமே கூட்டிகிட்டு போய் முடிஞ்ச அளவுக்கு தானம் கொடுக்க சொல்லுங்கள். அப்படின்னா இந்த ஜாதகம் உங்கள் பையனுக்கு ஆறு மாதம் கழித்து பொருத்தமாகும். சிவனை சரணடைவதை தவிர அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வேறு வழி இல்லைங்கிறது தான் இப்போதைக்கு உண்மை. வேறு எதுவும் நான் அந்த ஜாதகம் பற்றி சொல்லக்கூடாது. வேறு ஏதாவது கேட்குறதுனா கேளுங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, அதான் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டீங்களே. மணிமேகலை ஜோசியரிடம், ஐயா பத்திரிக்கை அடிக்கிற வரைக்கும் போயிட்டாங்க, முகூர்த்த தேதியெல்லாம் முடிவு பண்ணி கல்யாண மண்டபத்தை பார்க்கறது தான் பாக்கிங்கிற வரைக்கும் நாங்கள் போயிட்டோம். ஏதோ என் வீட்டுக்காரருக்கு மனசுக்குள்ளே பட்டிருக்கு போல் இருக்குது, அதான் காலையில் இன்றைக்கி திடீர்னு வாங்க போய் பார்த்துட்டு வந்துடலான்னு உங்களை பார்க்க வந்தோம். சரியான நேரத்தில் தான் வந்தீங்க. ஒரு வேளை நீங்கள் பத்திரிக்கை அடிச்சிருந்தாலும் கூட, கல்யாண மண்டபத்தை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாலும் கூட, இந்த கல்யாணம் அவ்வளவு சீக்கிரமாக உங்களால் நடத்தி வைக்க முடியாது. நான் வேணால் சேலஞ்ச் பண்ணுறேன்.
என்று நாட்டார் தீர்க்கமாக சொல்ல அதிர்ச்சியுடன் அவரையே பார்த்து கொண்டிருந்தாள் மணிமேகலை. அந்த சூழலை கலைப்பது போல ராஜாங்கம், ஐயா அப்போ நாங்கள் கிளம்புறோம், ரொம்ப நன்றிங்க என்று சொன்ன ஜோதிடர் ராஜாங்கத்திடம், ஐயா ரொம்ப குழப்பிக்க வேணாம், எல்லாம் அதுவாக நடந்துடும், பயப்படாதீங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு ஆறு மாதம் தள்ளி வைங்க, அதுக்குள்ளே ஒரு நல்ல முடிவு தன்னால் அமைஞ்சிடும். ரொம்ப சந்தோஷங்க, நாங்கள் கிளம்புறோம் என்று கையெடுத்து கும்பிட்டு விட்டு மணிமேகலை மெல்ல தனது கணவனுடன் வெளியே வந்தாள். இருவரும் காரில் ஏறினார்கள். அப்போது ஜீவன் அம்மாவுக்கு ஃபோன் செய்தார். என்னங்க, தம்பி தான் கால் பண்ணுறான், பண்ணட்டும், ஃபோனை லவுட் ஸ்பீக்கரில் போடு. தம்பி இப்போதான்பா ஜாதகம் பார்த்துட்டு வெளியில் வர்றோம். என்னம்மா சொல்கிறாங்க, தேதியை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா, இல்லை வேறு தேதி இவர் யாராவது சொல்கிறாரா, தேதி ஏதாவது மாற்ற சொல்கிறாரா? இல்லை தம்பி, நான் என்ன சொல்கிறேன்னா என்று மணிமேகலை ஏதோ சொல்ல முயற்சி செய்ய, அப்போது ராஜாங்கம் செய்கையால் இப்போ எதுவும் சொல்ல வேண்டாம் என்பது போல செய்கையால் சொல்லிவிட்டு காரை எடுக்கிறார். கார் போய் கொண்டிருக்கிறது. அம்மா ஜோசியர் என்னம்மா சொன்னார் என்று அபிநயா குரல் திடீரென வருகிறது. டேய், ஃபோனை எதுக்கிட்ட அவட்ட கொடுத்த? ஏய் அவன்கிட்ட ஃபோனை கொடு, நீ எதுக்கு லைனில் வர? இப்போது ஜீவன் கேட்கிறான். அவதாம்மா ஃபோனை பிடுங்கிட்டா. தம்பி நான் சொல்கிறத கொஞ்சம் கவனமாக கேளு. அப்போது ராஜாங்கம் குறுக்கிட்டு, தம்பி நேரில் பேசிக்கலாம்ப்பா, நிறைய பேச வேண்டியிருக்கு, நேரிலே பேசிக்கலாம், எல்லாத்தையும் ஃபோனில் சொல்ல முடியாது, சரியா? ஃபோனை கட் செய்தார். ஏங்க ரெண்டு வார்த்தை பேசி ஃபோனை கட் பண்ணியிருக்கலாம்ல, புள்ள ஏதாவது நினச்சிக்க போகிறான். அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டான், அமைதியாக இரு. நீ ஏதாவது சொல்லி அவன் வேறு ஏதாவது புரிஞ்சுக்குவான். நேரில் போய் உட்காந்து விளக்கமாக சொல்லு உன் பிள்ளைகிட்ட. இல்லை இல்லை நீங்களே சொல்லுங்கள். அப்போது கார் வீட்டை நோக்கி சென்று கொண்டிருந்த அதே வேளையில் அபிநயாவும் நீலவேணியும் ஃபோனில் பேசி கொண்டிருந்தார்கள். அண்ணி என்ன பண்ணுறீங்க? சொல்லு அபி. என்னாச்சு, வந்துட்டாங்களா உங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேரும்? இல்லை அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. ஏன் உங்கள் அண்ணன் கூட போகல? அப்பா தான் வேண்டான்னு சொல்லிட்டாரு. சரி நீயாவது போயிருக்கலாம்ல, உனக்கு என்ன? என்னெல்லாம் அழைச்சிட்டு போக மாட்டாங்க அண்ணி, அவங்க ஜாதகம் பார்க்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியாது, அவங்களா பேசிகிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். சரி இப்போ என்ன ஆச்சு? அண்ணன் தான் கேட்டுட்டு இருந்தார், நேரில் வந்து சொல்லிட்டேன்னு அப்பா சொல்லிட்டாரு. சரி வந்த உடனே என்ன விஷயம்னு என்கிட்ட கொஞ்சம் சொல்லு, ஒரே பதட்டமாக இருக்குது எனக்கு. உங்களை விட எங்கள் அண்ணன் தான் குட்டி போட்ட பூனை மாதிரி அந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு நடந்துக்கிட்டே இருக்கார். அவர் முகம் பூரா பதட்டமாக தான் இருக்குது, வேர்த்து போயிருக்கார். அப்போது நாட்டாரிடம் ஜாதகம் பார்ப்பதற்காக தினேஷ் அக்காவின் ஜாதகமும் வீரலட்சுமியின் சொந்தக்காரர் ஜாதகமும் கொண்டு புவனேஸ்வரி அக்கா, வீரலட்சுமி, தினேஷ் மட்டுமல்லாமல் தினேஷின் அம்மாவும் வந்திருக்கிறார்கள். புவனேஸ்வரி தினேஷுக்கு ஃபோன் செய்கிறாள். என்னாச்சு, ஜாதகம் பார்த்துட்டீங்களா? இல்லை இல்லை, இப்போதாம்மா போகிறோம். அதெல்லாம் தைரியமாக இருங்க, உங்கள் அக்காவுக்கும் இந்த வரன் கண்டிப்பாக அமையும், எல்லாம் உன்னுடைய முயற்சி தான் என்று புவனேஸ்வரியை பாராட்டிவிட்டு இரண்டு பேருடைய ஜாதகத்தையும் புவனேஸ்வரியின் மாமா ஜாதகம் பார்க்கும் நாட்டாரின் உதவியாளரிடம் கொடுத்தார். உதவியாளர் ஜாதகத்தை வாங்கி கணக்கு போட ஆரம்பித்தார். திருமகள் தேடி வருவாள் பகுதி முப்பத்தி ஆறு.